சூப்பரான டேஸ்டியான பன்னீர் பக்கோடா ஆர் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியானது. இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து ஒரு இரநூறு கிராம் பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து தேவையான அளவு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து மஞ்சத்தூள், உப்பு, இதை சேர்த்து முதல்ல கலந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள உப்பு மிளகாய்த்தூளோட உரப்பு எல்லாம் உள்ளே சாந்துக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா என்னென்ன மாவு அதில் மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு பாருங்கள். ஒரு அரை டீஸ்பூன் தான் நான் மைதா சேர்க்குறேன். மூணு டீஸ்பூன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, மூணு டீஸ்பூன் வந்து அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் வந்து கடல மாவு. இந்தமாரி ரேஷியோவில் கலந்து செஞ்சேன். சூப்பராக கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. அதே போல் ஒரு அரை டீஸ்பூன் தயிர், அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாக கரம் மசாலா. உங்களுக்கு காரம் வேணால் இந்த சமயத்தில் இன்னும் கொஞ்சம் காரப்பொடி நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது மிளகாய் தனி மிளகாய் தூள் வந்து இந்த சமயத்தில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக சாட் மசாலா, ஒரு அரை டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இது அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது, இதெல்லாம் சேர்த்து நம்ம அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கணும். தயிர் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா அது கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். பன்னீர் சாப்பிட்றதுக்கு வந்து உள்ள சவு சவுன்னு இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஜூஸியாக அப்படி இருக்கிறதுக்காக தான் சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு வந்து நான் தட்டி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பேஸ்ட்டாக இருந்தாலும் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துட்டு அப்படியே வந்து பசைஞ்சு எடுத்துக்குங்க. பன்னீர் வந்து உடையாத அளவுக்கு லைட்டாக கையால் வந்து பிசைஞ்சு எடுத்துக்குங்க. ரொம்ப தண்ணியாக வச்சுக்காதீங்க. நம்ம பஜ்ஜி மாவு கலக்கிறோம்ல, அதை விட கொஞ்சம் திக்காக இருக்கிற மாரி பார்த்துட்டு நல்லா அந்த பேஸ்ட் வந்து எல்லாத்துலேயும் கோட்டாகிற அளவுக்கு தண்ணி லைட்டாக தண்ணி தெளிச்சு தெளித்து பசைஞ்சு எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் இது பத்தாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெங்காயம் தூள் பஜ்ஜி மாரி போட்டேன். அதுக்கு வந்து வெங்காயத்தை வந்து நல்லா நைஸாக ஸ்லைஸ் பண்ணிக்கிங்க. அதில் வந்து உப்பு மிளகாய் தூள் போட்டு பிசைஞ்சு எடுத்திங்கன்னா அதுலேருந்து தண்ணி விடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் கடல மாவு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து அரிசி மாவு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக அரை டீஸ்பூன் வந்து மைதா சேர்த்து அப்படியே பிசைஞ்சு கெட்டியாக வச்சுக்கோங்க. அப்பப்போ தண்ணி தெளித்து தெளித்து இதுமாரி நல்லா, அதாவது கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு தண்ணி மட்டும் தெளித்து அதை நைவாக பசைஞ்சு இதுமாரி அப்படியே உதுத்து விட்டிங்க அப்படின்னா நல்லா கரகரன்னு இருக்கும். எல்லா மாவுலேயும் நீங்கள் தண்ணியை தெளித்து பசைஞ்சு வச்சுட்டிங்கன்னா போடும்போது அப்படியே சத சதன்னு ஆகிடும். இந்த மாவோட பெருங்காயத்தூள், அதே போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சோண்டு சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு வந்து தட்டி சேர்த்துக்குங்க. ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக சேர்த்துக்கிட்டு அப்படி கிள்ளி போட வேண்டியதான். கடைசியில் எனக்கு வந்து ஒரு நாலஞ்சு தான் மீந்துச்சு. அந்த அளவுக்கு இது கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். கரகரன்னு இருக்கும், அப்படியே சாஃப்டாகவும் இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த பன்னீர் பக்கோடாவும். அதே போல் இது வந்து எங்கள் பையன் சொல்லுவான், இது பேர் காந்தா பஜ்ஜி அப்படின்னு சொல்லுவான். இது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் மாவை வந்து தண்ணிலாம் தெளிக்காமல் ஓரளவுக்கு வந்து அந்த வெங்காயத்தில் உள்ள ஈர பசத்துக்கு தகுந்தாப்புலேயே பசைஞ்சு வச்சுங்க. சப்போஸ் பத்தலைன்னா அப்படி தெளித்து தெளித்து அப்படி கெட்டியாக.